வணக்கம், நான் Dr. Loganathan. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற எலும்பு என்னென்னா நம்முடைய கழுத்தெலும்பின் முதல் எலும்பு. அந்த எலும்புக்கு அட்லஸ் அப்படின்னு பேர். ஏன் அட்லஸ் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, பழைய கிரேக்க புராணங்களில் பார்த்தோம்னா அட்லஸ் அப்படிங்கிற ஒரு மாவீரன் வந்து உலக பந்தத்தை அப்படியே தோளில் சுமந்துட்டு இருக்கிற மாதிரி படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க சின்ன வயசுல எல்லாம். ஸோ அந்த எப்படி அந்த அட்லஸ் உலகத்தையே தன்னோட தோள் சுமக்கிறானோ அந்த மாதிரி இந்த கழுத்தின் முதல் எலும்பு நம்முடைய தலையை தூக்கிட்டு இருக்கு. நம்முடைய தலையோட மண்டையோட்டோட முழுசையுமே தாங்கிட்டு இருக்கிறது இந்த அட்லஸ் அப்படிங்கிற கழுத்தின் முதல் எலும்பு தான். ஸோ அதனால அதுக்கு அட்லஸ்ன்னு பேர் வச்சாங்க. ரொம்ப முக்கியமான எலும்பு இது. ஏன்னா மற்ற முதுகெலும்புகள் மாதிரி ஷேப்பில் இல்லாமல் இது மட்டும் ஒரு ரிங் மாதிரி இருக்கும், ஒரு வட்ட வடிவில் இருக்கக்கூடிய ஒரு எலும்பு இது. இந்த எலும்பு யூஸ்வலி என்னென்னா அந்த எலும்போட அந்த வட்ட வடி ரிங் மாதிரி இருக்கும். ரிங்கில் ரெண்டு சைட்லேயுமே கிட்னி மாதிரி இரண்டு பலகைகள் மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பலகைகள் தான் அந்த கழுத்தை, அதாவது இந்த கழுத்தெலும்பு கூட ரெண்டு பலகைகளில் தான் அந்த நம்முடைய மண்டையோடய உட்காந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆமாம் ஆமான்னு சொல்லி தலையாட்டுறீங்களே, தலையாட்டும் போது இந்த எலும்பு இருக்கிறனால தான் நம்ம மண்டையோடு முன்னும் பின்னும் அசைஞ்சு ஆமாம் ஆமான்னு சொல்ல வைக்கிறது. ஸோ ஆமான்னு சொல்லக்கூடிய எலும்பு இந்த கழுத்தின் முதல் எலும்பு. அந்த எலும்பு எப்படி அடிபடும் அப்படின்னா, ஸ்விம்மிங் பூல்லாம் டைவ் அடிக்கிறாங்க இல்லையா, நெட்டை நேராக டைவ் அடிக்கும்போது தலை டை டைரெக்டாக தலையில் அடிச்சுன்னா இந்த எலும்பு உடஞ்சிரும். அந்த ஃப்ராக்சருக்கு ஜெஃபர்சன் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எலும்பு ரொம்ப முக்கியமான எலும்பு. ஏன் அப்படின்னா அந்த மூளையிலேருந்து வரக்கூடிய தண்டுவடம் பூரா இந்த எலும்பு வழியாக தான் நம்ம தண்டுவடத்து அந்த எலும்பு முதுகெலும்புக்குள்ளே போகுது. ஸோ இதான் வந்து வாயில் காப்பான் மாதிரி. ஸோ இந்த எலும்பு உடஞ்சினாலோ அந்த இடத்துல இன்ஸ்டெபிலிட்டி வந்தாலோ டிஸ்லொகேஷன் ஆச்சுனாலோ கை கால் வராமல் போயிடும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் கழுத்தின் முதல் எலும்பை நம்ம ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். நம்முடைய கழுத்தின் இரண்டாவது எலும்புக்கு axis அப்படின்னு பேர். அதாவது முதல் எலும்பு அட்லஸ், அது கீழே இருக்கிற எலும்பு axis. இந்த எலும்பும் ஓரளவுக்கு ரிங் மாதிரியான ஒரு எலும்பாக இருந்தாலும் கூட அதில் விரல் மாதிரி ஒரு நீட்சி ஒன்று இருக்கும். அந்த விரல் நீட்சி வந்து அட்லஸ் எலும்புக்குள்ளே புகுந்திருக்கும். ஸோ ஒரு ரிங் மாதிரி ஒன்று ஒன்று, இன்னொரு கீழே ஒரு ரிங், அந்த ரிங்லேருந்து ஒரு விரல். ஸோ இந்த ரெண்டு எலும்பும் சேர்ந்து அந்த தலையை ரொம்ப ஸ்டெபிலைஸ் பண்ணும். நீங்கள் நோன்னு சொல்கிறீங்களா, இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த axis எலும்பு அசைறனால தான். இந்த axis எலும்போட அசைவுனால தான் தலை சைடு சைடு வைஸில் அசையுது. ஸோ அது ரொம்ப முக்கியமான எலும்பு. கைதிகளை தூக்கில் போடும் பொழுது அல்லது சில பேர் தூக்கில் தொங்கும் பொழுது இந்த axis எலும்போட பின்புறம், போஸ்டீரியர் ஆர்ச் அப்படிங்கிற பின்புறம் இருக்கிற அந்த வளையத்தின் பின்புறம் உடையிறனால தான் அந்த எலும்பு தண்டுவடத்தை நசுக்கி மரணம் ஏற்படுகிறது. ஸோ அதனால் இந்த axis எலும்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான எலும்பு. இன்னொன்று சொல்ல போனால் கழுத்து எலும்புலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான எலும்பு இந்த axis எலும்பு தான். அது ரொம்ப முக்கியமானது. நிறைய தடவைகள் வந்து ஆர்டிஏ என்று சொல்லப்படக்கூடிய சாலை விபத்துகளில் இந்த எலும்பு அடிபட்டு ஃப்ராக்சர் ஆகும். அந்த ஓடன்டாய்ட் ப்ராசஸ் அப்படிங்கிற விரல் மாதிரி நீட்சி கூட ஃப்ராக்சர் ஆகலாம். ஃப்ராக்சர் ஆச்சுன்னா இன்ஸ்டபிலிட்டி வரும். அட்லாண்டோ ஆக்சில் இன்ஸ்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கழுத்தெலும்பு இன்ஸ்டபிலிட்டினால வந்து நம்மளுடைய தண்டுவடம் பாதித்து நரம்புகள் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிக முக்கியமான இந்த இரண்டாவது எலும்பு axis என்று சொல்லப்படக்கூடிய எலும்பு. கழுத்தின் மூன்றாவது எலும்பு அப்படிங்கிறது சி த்ரீ வெர்டெப்ரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த சி த்ரீ வெர்டெப்ரா வந்து அட்லாஸ், axis இந்த ரெண்டு எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய எலும்பு. இந்த வெர்டெப்ரா வந்து யூஸ்வலி அதிகமான அளவில் ஃப்ராக்சரோ இன்ஜுரியோ ஆகக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ரொம்ப ஸ்டேபிளான எலும்பு இது. ஆக்சுவலி ஒரு டிப்பிக்கலான வெர்டெப்ராவோட சைஸ் ஷேப்பில் அது இருக்கும். அந்த எலும்புல தான் முக்கியமான சதைகள், ஜவ்வுகள் எல்லாம் அட்டாச் ஆயிருக்கும். அந்த சி த்ரீ வெர்டெப்ரா வழியா வரக்கூடிய நரம்பு சி த்ரீ நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த நரம்பு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நம்முடைய டயஃப்ரம் சொல்லி மூச்சு விடுறதுக்கான இந்த உதர விதானம்னு சொல்லுவோம், அந்த டயஃப்ரம் சப்ளை பண்ணுது. அதே போல் இந்த கழுத்து பக்கம் இருக்கிற மசில்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுது. ஏதாவது அடிபட்டு அந்த சி த்ரீ எலும்போ சி த்ரீ நரம்போ இன்ஜுரி ஆச்சுன்னா அந்த கழுத்து பக்கம் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளும் ஃபங்க்ஷனும் கொஞ்சம் பாதிக்கும். அதே போல மூச்சு விடுறதுல சிரமம். யூஸ்வலி சி த்ரீ வெர்டெப்ரா அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டேபிளான, அதிகம் சர்ஜரியோ அல்லது வேற இன்ஜுரியோ அதனால் காயப்படுத்தப்படாத ஒரு எலும்புன்னு சொல்லலாம். கழுத்தின் நான்காவது எலும்பு சி ஃபோர் வெர்டெப்ரா அப்படின்னு சொல்லுவோம். சர்வைக்கல் நான்காவது வெர்டெப்ரா. அந்த வெர்டெப்ரா வழியாக தான் சி ஃபோர் அப்படிங்கிற நரம்பும் வெளியே வருது. இது நடுவில் இருக்கக்கூடிய வெர்டெப்ரா, ஈஸியாக அடிபடக்கூடிய வெர்டெப்ரா தான். இதுவும் டிபிக்கலான ஒரு சர்வைக்கல் வெர்டெப்ரா அப்படின்னு சொல்லலாம். இதுலேயும் கழுத்தில் இருக்கக்கூடிய பல மசில்ஸ், லிகமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் ஆயிருக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா விப்ளாஷ் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவோம். நீங்க கார்ல போயிட்டு இருக்கீங்க, பைக்ல போயிட்டு இருக்கீங்க, சடன் பிரேக் போடும்போது கழுத்து சடனா முன்னாடி வந்து பின்னாடி போகுது, இல்லை பின்னாடி போயிட்டு முன்னாடி வந்து எகைன் பின்னாடி போகுது. ஸோ இந்த மாதிரியான சடன் மூமெண்ட்ல என்ன ஆகும்னா இந்த எலும்பு எலும்பு சுத்தி இருக்கிற அந்த லிகமெண்ட்ஸு, டிஸ்க் எல்லாமே அஃபெக்ட் ஆகி அது கழுத்தில் இருக்கக்கூடிய தண்டுவடத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விப்ளாஷ் இன்ஜுரி அப்படிங்கிறது இந்த சி ஃபோர் வெர்டிப்ரா இன்வால்வ் ஆகக்கூடிய மிக முக்கியமான ஒரு இன்ஜுரி. அதே போல ஹேங்மேன் ஃபிராக்சர் சொல்ல முடியாது, தூக்கில் தொங்குறாங்களே அவங்களுக்கும் சி டூ வெர்டிப்ரா மாதிரி இந்த வெர்டிப்ராலையும் ஃப்ராக்சர் ஆகி அது தண்டுவடத்தை பாதிக்கும். என்னென்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சி ஃபோர் வெர்டிப்ரா அடிபட்டுச்சு அப்படின்னா டெட்ராபிளிஜியா அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு கையிலும் ரெண்டு காலும் வராமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சி ஃபோர் நரம்பு மட்டும் அஃபெக்ட் ஆச்சுன்னா இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய சதைகளும் மூச்சு விடக்கூடிய தன்மையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கழுத்தெலும்புகளே பாவப்பட்ட கழுத்தெலும்பு அப்படின்னு ஒன்று சொல்லலாம். அது வந்து சி ஃபைவ் வெர்டெப்ரா அப்படிங்கிறது ஐந்தாவது வெர்டெப்ரா. அதுவும் சரி, அதுக்கடுத்து கீழே இருக்கக்கூடிய சி சிக்ஸ் வெர்டெப்ரா ரெண்டுமே ரொம்ப பாவப்பட்ட வெர்டெப்ராக்கள். ஏன் அப்படின்னா அதிகப்படியான இன்ஜுரிஸ், ஃப்ராக்சர் ஆகட்டும், டிஸ்லோகேஷன்ஸ் ஆகட்டும், அதே போல டிஸ்க் ப்ராப்ளம் ஆகட்டும், எல்லாம் சி ஃபைவ் சி சிக்ஸ் தான் பல தடவைகளில் பல பேருக்கு இன்ஜுரி ஆகும். அதனால இதுலேயே பாவப்பட்ட வெர்டெப்ரா சி ஃபைவ் வெர்டெப்ரா தான். ஸோ இந்த வெர்டெப்ரால இருந்து வரக்கூடிய வெளியே வரக்கூடிய நரம்பு தான் சி ஃபைவ் அந்த நரம்பு. இந்த சி ஃபைவ் நரம்பு எதெல்லாம் சப்ளை பண்ணுன்னா நம்முடைய ஷோல்டரை மேலே தூக்குவதற்கு, முழங்கை மடக்குவதற்கு. ஸோ இதுக்கான மசில்ஸ் எல்லாமே ஒரு சி ஃபைவ் ரூட் சப்ளை பண்ணுது. அதனால என்னன்னா இப்போ ஒருத்தன் வந்து வாழ்க வாழ்கன்னு சத்தம் போடுறோம்னு வைங்களேன், ஸோ கையை மேலே தூக்குறதுக்கும் இந்த முழங்கை மடக்கிறதுக்கும் இந்த வாழ்க ஒழிக கோஷம் போடுறது எல்லாமே இந்த சி ஃபைவ் நரம்புனால தான். யாராவது உங்க வீட்டு பக்கத்துல வாழ்க ஒழிக கோஷம் போட ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா சி ஃபைவை கட் பண்ணி விட்டீங்கன்னா இந்த வாழ்க ஒழிக கோஷம்லாம் போயிடும். இந்த உங்கள் ஏரியாவே அமைதியாக இருக்கும். ம், சரியா? ஸோ அந்த மாதிரி இந்த கையை தூக்குவதற்கும் முழங்கை மடக்குவதற்குமான நரம்புகள் இந்த இடத்துல தான் வருது. ரொம்ப முக்கியமான நரம்பு அது. சி ஃபைவ் சி சிக்ஸ்ல நடுவில் இருக்கிற டிஸ்க், அந்த ஜவ்வு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஜவ்வு. அது சில சமயங்கள் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆச்சுனாலும் இந்த நரம்பை அழுத்தி இந்த கை மேலே தூக்குவதையும் பாதிச்சிடும், கை முழங்கை மடக்குவதையும் பாதிச்சிடும். இந்த ஏரியா பூரா மரத்து மாதிரி இருக்கும். ஸோ சி ஃபைவ் வெர்டிபிரா கழுத்துகள் மிக முக்கியமான ஒரு எலும்பு. அதாவது மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டு பக்கம் அடி வாங்குற முக்கியமான எலும்பு கழுத்தில் இருக்கிற சி சிக்ஸ் அப்படிங்கிற எலும்பு. ஏன்னா சி ஃபைவ் அப்படிங்கிற எலும்பு மேலே இருக்குது, சிக்ஸ் நடுவில் இருக்குது, சி செவன் கீழே இருக்குது. இது ரெண்டுக்கு நடுவில் மாட்டிட்டு ரொம்ப முழிக்கிற எலும்பு தான் இந்த சி சிக்ஸ் எலும்பு. ஏன்னா நிறைய time C five C six disc ப்ரொலாப்ஸும் வரும், C six C seven disc prolapse வரும். அடிபடும் பொழுது சி ஃபைவ் சி சிக்ஸ் எலும்புகள் ஃப்ராக்சர் ஆகலாம், டிஸ்லோகேட் ஆகலாம். அது மாதிரி C six C seven dislocate ஆகலாம், ஃப்ராக்சர் ஆகலாம். அந்த மாதிரி அந்த சி ஃபைவ்ல பிரச்சனை ஆனாலும் சி செவன்ல பிரச்சனை ஆனாலும் நடுவில் இருக்கிற சி சிக்ஸ் மாட்டிட்டு ரொம்ப முழிக்கும். ஸோ இது அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய எலும்பு வந்து இந்த சி சிக்ஸ் எலும்பு. சி சிக்ஸ் எலும்புலேருந்து வரக்கூடிய நரம்புக்கு சி சிக்ஸ் ரூட் அப்படின்னு பேரு. இது என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரிச்சுன்னா நம்முடைய முழங்கை மடக்கிறதுக்கான அந்த ச மசிலை சப்ளை பண்ணுது. அதே மாதிரி பெருவிரலுக்கான உணர்ச்சிகளை தான் சப்ளை பண்ணுது. ஸோ அதனால இந்த சி சிக்ஸ் நரம்பு அடிபட்டாலோ அல்லது டேமேஜ் ஆனாலோ நம்மளால கையை மடக்க முடியாது, பெருவிரலோட உணர்ச்சிகள்லாம் போயிடும். ஸோ சி சிக்ஸ் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கழுத்தெலும்பு. கழுத்தின் கடைசி எலும்பு சி செவன் அப்படின்ற ஏழாவது கழுத்தெலும்பு. அது ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஆக்சுவலி பேஸ்மெண்ட் மாதிரி, கழுத்தெலும்புக்கான பேஸ்மெண்ட் மாதிரி. எப்படி பேஸ்மெண்ட் அகலமாகவும் ஸ்ட்ராங்காகவும் அந்த மாதிரி கழுத்தெலும்புகளுக்கு கடைசி எலும்புங்கனால பெரிய எலும்பு, பெரிய ஸ்பைனஸ் ப்ராசஸ் இருக்கும். அகலம் நீளம் எல்லாத்துலேயுமே சி செவன் ரொம்ப பெரிய எலும்பு. ஸோ அத்தனை கழுத்தெலும்புலையும் தாங்கி நிற்கக்கூடிய, கழுத்துக்கும் முதுகு தண்டுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய அந்த எலும்பு வந்து சி செவன் அப்படிங்கிற எலும்பு. சி செவன்லேருந்து வரக்கூடிய நரம்பு சி செவன் ரூட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நரம்பு வந்து கையை நீட்டுவதற்காக அந்த மசிலை சப்ளை பண்ணும். ட்ரைசப்ஸ் அப்படிங்கிற அந்த மசிலை வந்து அது சி செவன் சப்ளை பண்ணுது. ஸோ சி செவன் நரம்பு போச்சு அப்படின்னா உங்களால் கையை நீட்ட முடியாது. கையை வந்து இப்போ தள்ள சொன்னால் தள்ள முடியாது. ஸோ அந்த நரம்பு வீக்னஸ் ஆகும்போது இந்த மசிலோட ஃபங்க்ஷன் போயிடும். ஸோ சி செவன் வெர்டிபிரா கழுத்தெலும்பு மிக முக்கியமான ஒரு எலும்பு.